அன்பு சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் வாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பஞ்சாயச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தேவம் நிர்மலா ஸ்படிகா குருஜியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் கயக்ரிபமுபாஸ்மஹி. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகானாம் விசசே பவ ரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவே. விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஓம் குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. இன்றைய கோச்சார நிலைகள். நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை 22/1/2025. இன்றைய திதி அஷ்டமி மாலை 3:20 மணி வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் சுவாதி பின் இரவு 2:35 மணி வரை, பின்பு விசாகம். நாமயோகம் சூலம் பின்னிரவு 3:27 மணி வரை, பின்பு கண்டம். கரணம் கௌலவம் மாலை 3:20 மணி வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற.
அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை வடக்கு மதியம் 12:24 மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:41 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:04 மணி. ராகு காலம் மதியம் 12:41 முதல் 2:11 மணி வரை. யமகண்டம் காலை 8:11 மணி முதல் 9:41 மணி வரை. குளிகை காலம் காலை 11:11 முதல் 12:41 மணி வரை. சிரார்த்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி ரேவதி. சூரியன் உத்திராடம் 4ஆம் பாதம், சந்திரன் துலாம், செவ்வாய் புனர்பூசம் 3ஆம் பாதம், புதன் பூராடம் 4ஆம் பாதம், குரு ரோகிணி 3ஆம் பாதம், சுக்கிரன் பூரட்டாதி 2ஆம் பாதம், சனி பூரட்டாதி 1ஆம் பாதம், ராகு உத்திரட்டாதி 1ஆம் பாதம், கேது உத்திரம் 3ஆம் பாதம். இன்றைய கோச்சார கிரக நிலைகள்: குரு ரிஷப ராசியிலும், செவ்வாய் மிதுன ராசியிலும், மாந்தி கடக ராசியிலும், கேது கன்னி ராசியிலும், சந்திரன் துலா ராசியிலும், புதன் தனுசு ராசி மற்றும் லக்கணம், சூரியன் மகர ராசியிலும், சுக்கிரன் சனி கும்பராசியிலும், ராகு மீன ராசியிலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். நன்றி. சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.